People Forum twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் துரோகம் செய்து வருகிறதுங்கிறது தொடர்ந்து நம்ம நிரூபிச்சுட்டு வரோம், பலரும் பேசிக் கொண்டு வருகிறோம். அதற்கு ஆதாரமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் நிர்ணயிக்கக்கூடிய, அதாவது அவங்க நடத்தக்கூடிய இந்த gst கவுன்சிலானது ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது, ஏப்ரல் இந்த வருடம் ஏப்ரல்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் உள்ள காலகட்டங்கள்ல வசூல் செய்யப்பட்ட gst தொகைகள் எவ்வளவு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வசூல் செய்யப்பட்டது, எவ்வளவு நாங்க அவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறோம், அவங்களுக்கு பங்களிப்பு கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற டேட்டாவை அவங்க தான் வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியோ தமிழ்நாட்டு மக்களோ அல்லது பிஜேபிக்கு எதிரானவர்களோ வெளியிடவில்லை. gst கவுன்சில் தான் வெளியிட்டிருக்குது. அந்த டேட்டாவை பார்க்கும்போது மக்களுக்கு நன்றாய் புரியும் ஏன் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படுகிறது, ஏன் பிஜேபியை tamil nadu எதிர்க்கிறதுங்கிறதுக்கு விடை இதுலயே இருக்குங்க. நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்துல பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது கோடி வசூல் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஏப்ரல்ல இருந்து இந்த அக்டோபர் வரைக்கும். இந்த பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது கோடிக்கு அவங்க ரிட்டர்ன் அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு கொடுத்தது பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. அந்த மாநில வளர்ச்சிக்காக கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பங்களிப்பு, gst பங்களிப்பு கொடுக்குறாங்க. பீகார்ல பாத்தீங்கன்னா ஏப்ரல்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் வசூல் பண்ணப்பட்ட gst தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் தான் வசூல் பண்ணிருக்காங்க. ஆனா பீகாருக்கு திருப்பி கொடுத்தது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபா ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து அந்த gst தொகையினுடைய பங்களிப்பா கொடுத்திருக்காங்க. வசூல் பண்ணது நாலாயிரம் கோடி ரூபா தான் பீகார் மாநிலத்திலிருந்து. ஆனா திருப்பி கொடுத்தது பாத்தீங்கன்னா பீகார் மாநிலத்துக்கு ஏழாயிரம் கோடி ரூபா கொடுத்திருக்காங்க. எங்க இருந்து கொடுத்தாங்கன்னா நம்ம அடிமையத்திலிருந்து கை வைக்கிறாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மோடி கவர்மெண்ட் ஓட்டு போடுவாங்க. காரணம் என்னன்னா இதுதான் காரணம். அவங்க மோடி கவர்மெண்ட் ஓட்டு போட்டு அங்க அவங்கள படிக்க வைக்க மாட்டாங்க. அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் படிப்பினுடைய அந்த முக்கியத்துவத்தை அவங்க சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கிற காமராஜர் போலவோ அல்லது இங்க இங்க இருந்த ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் போலவோ அவங்க வந்து அந்த இடத்துல அப்படியெல்லாம் கிடையாது. சென்ற அதாவது நீங்க வட மாநிலங்களை பார்க்கும்போது பிஜேபி அரசாங்கம் அதிகமாக மத கலவரத்தையும் மத பிரச்சாரத்தையும் செஞ்சுட்டு அவங்களுக்கு முன்னேற்றத்துக்குரிய படிப்பை கொடுக்க மாட்டாங்க. பீகார் மாநிலத்தில் இருக்கவங்களாம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல டைல்ஸ் விற்கிறது, இது டைல்ஸ் போடுறதும் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்றது, கொத்தனார் வேலை பண்றது, பானிபூரி விற்கிறது, இப்படிப்பட்ட வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டா ஓட்டு போடுற டயத்துல அங்க போய் அவங்க மோடிக்கு ஓட்டு போட்டு வந்துருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பீகார்ல நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா வந்து அந்த இடத்துல வசூல் பண்ணப்பட்டிருக்கு. மத்திய அரசாங்கம் பீகாருக்கு திருப்பி கொடுத்தது ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபா கொடுத்திருக்காங்க. மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா மூன்றாவதாக, அதாவது இந்த அதிகமான இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களை தான் நம்ம எடுத்துக்கிறோம். மத்திய பிரதேசத்துல எவ்வளவு வசூல் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபா வசூல் பண்ணிருக்காங்க. மத்திய பிரதேசத்துக்கு அதாவது gst, அதாவது அந்த தொகையை பங்களிப்பு எவ்வளவு திருப்பி கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் திருப்பி கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஈக்குவலா கொண்டு வந்துடுறாங்க.
தமிழ்நாட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக இந்த ஏப்ரல்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் வசூல் பண்ணப்பட்ட தொகை வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமாக வசூல் பண்ணப்பட்டிருக்கு. இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொரு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் வந்து வேற எங்கேயோ இருந்து போலங்க, நம்ம ஒவ்வொருத்தருடைய வரிப்பணம், மருந்து மாத்திரை வாங்குறதுல இருந்து பால் வாங்குறதுல இருந்து மற்றும் நம்ம செய்யக்கூடிய எல்லா செலவுகளும் இதெல்லாம் போக நம்ம சம்பளத்திலையும் வரி, நம்ம சம்பள வரி அது தனி தனி இதுன்னு கணக்குன்னு வச்சுக்கோங்க, இன்கம் டேக்ஸ்ல வருது. ஆனா நம்ம சம்பளத்தை வாங்கிட்டு போய் நம்ம செலவு பண்றோம்ல, எல்லாத்துலயும் gst gst ஜிஎஸ்டின்னு புடிச்சு தமிழ்நாட்டில இருந்து மட்டும் ஏப்ரல்ல இருந்து அக்டோபர் வரை, அதாவது tamil nadu உங்களுக்கு கசக்கும், இந்த வட மாநிலத்துல உள்ளவங்களுக்கும் அல்லது இந்த பிஜேபி போன்ற அரச அரசியல்வாதிகளுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் இந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கும் tamil nadu கசக்கும், தென்னிந்தியா கசக்கும். ஆனா இவங்க எப்படி வரி மட்டும் வசூல் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில தான் அதிக வரி போகுது. அதுலயும் முக்கியமா tamil nadu தான் நம்பர் ஒன் வரி செலுத்தினதுல இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாய் வரி செலுத்திருக்கிறாங்க. அந்த வரியில ரிட்டர்ன் நம் நமக்கு பங்களிப்பு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுத்திருக்காங்க? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் திருப்பி கொடுத்திருக்காங்க. அந்த தொகையினுடைய ரேஷியோ பாத்தீங்களா, அதாவது பீகார் வந்து நாலாயிரம் கோடி ரூபா தான் வரியாவே கொடுத்திருக்காங்க gst கவுன்சிலுக்கு. ஆனா திருப்பி கிடைச்சது ஏழாயிரம் கோடி ரூபா. உத்தரப்பிரதேசம் வந்து பதினெட்டாயிரம் கோடி ரூபா தான் கொடுத்திருக்காங்க. இத்தனைக்கு உத்தரப்பிரதேசம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாநிலம் இந்தியாவுல. ஆனா அந்த இந்தியா மிகப்பெரிய மாநிலத்திலிருந்து வசூல் பண்ணப்பட்ட தொகை வந்து பதினெட்டாயிரம் கோடி. தமிழ்நாட்டுல வசூல் பண்ணப்பட்ட தொகை வந்து இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொரு கோடி வசூல் பண்ணிட்டு கொடுத்தது ரெண்டாயிரத்தி சொச்சம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் திருப்பி கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழ்நாட்டுக்கு இவங்க தேவையா? அண்ணாமலை சொல்றாரு, தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அறநிலைத்துறையை கலைத்து விடுவோம். முதல்ல செத்த ஒன்றிய அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கிறீங்களா அண்ணாமலை அவர்களே, நீங்க ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்சி உங்க ஆட்சி தானே நடக்குது. இந்த ஜிஎஸ்டியை பேசி வாங்கி தர உங்களால முடியுதா? பேசுறதுக்கு ஏதாவது மனசு இருக்குதா உங்களுக்கு? ஒரு யோசனையாவது ரைட்டு, நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து விலைவாசி எல்லாம் ஏறி போது, மக்கள் கஷ்டப்படுறாங்க, இந்த அதாவது உங்களை பத்தி ஏதாவது குறை சொன்னா உடனே ஒரு நாலு பேர் வந்துருவாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நீங்க வந்து அண்ணாமலையை குறை சொல்கிறீர்கள், அண்ணாமலையை குறை சொல்கிறீர்கள்ட்டு. ஆனா இந்த அண்ணாமலை வாயை திறந்து நமக்கு வர வேண்டிய gst என்னைக்காவது கேட்டு கேட்டிருக்கிறாரா? அதை கேட்டா அதாவது tamil nadu அரசாங்கம் அதை கேட்கணும்னு சொல்லுவாரு. காவிரி பிரச்சனை கேட்டா tamil nadu அரசாங்கம் கேட்கணும்னு சொல்லுவாரு. ஆனா இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பிரஷர் கொடுக்க மாட்டாரா? இவர் பிரஷர்லாம் எப்படி பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட கலவரம் உண்டு பண்றது, அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், ஹனி டிராப் பண்றது, இந்த அமர் பிரசாத் ரெட்டியை வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றது, இதுதான் தமிழ்நாட்டு பிஜேபிக்கு உண்டான ஒரு நிரந்தரமான ஒரு வேலையா போச்சு. தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு எதுவுமே அவங்க வந்து பங்களிப்பு கிடையாது. தமிழிசை சொல்றாங்க, அந்த கவர்னர் மாளிகையில உட்காந்து தமிழிசை என்ன சொல்றாங்க, அதாவது மத்திய அரசாங்கத்தை மாநில அரசுகள் மதிக்க வேணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், தேசிய அரசியலுக்கு மரியாதை கொடுக்கணும் மாநில அரசாங்கமானது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி கொடுக்க முடியும்? இந்த அக்காவாவது கேட்டு வாங்கி தரலாம்ல, தமிழ்நாட்டுல தானே பிறந்துச்சு இந்த அக்கா.
இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ற ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி திருப்பி கொடுத்துருக்காங்களே, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுவாங்களா? எதுக்கு எடுத்தாலும் தொண்டை கிளிய கத்துவாங்களே வானதி ஸ்ரீனிவாசன், அவங்க பேசுவாங்களா? வாய் திறந்து பேச வேண்டியதானே. எங்களுக்கு இன்னும் gst வரி வேணும், உங்களுக்கு இந்த gst நாங்க கொடுத்ததுல இருந்த பங்களிப்பு எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு வாய் திறந்து கேட்கலாம்ல. இந்த நிர்மலா சீதாராமன் ஸ்ரீலங்காவுக்கு போறாங்க, தமிழர்களுடைய பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டு பொய்யான பின்பத்தை ஏற்படுத்தும்படியாக ஸ்ரீலங்காவுக்கு போறாங்க. இங்க இருக்கிற தமிழக முதல்வர் பேசுறத அந்த இடத்துல போட விடாம தடுத்தாங்க. இந்த நிர்மலா சீதாராமன் தமிழர்களுடைய பிரதிநிதி என்று தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கிறாங்களே, gst தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு சின்ன அக்கறையாவது இருக்குதா? தமிழ் பேச தெரிஞ்சதுக்காவது தமிழ்நாட்டுக்கு gst கொடுக்கணும்னு ஒரு தோணு ஒரு தோணுதல் இருக்குதா? எதுவுமே கிடையாது. ஆனா இந்த பிஜேபி தமிழ்நாட்டை ஆள வேண்டும், இவங்களுக்கு ஆசை, தமிழ்நாட்டில் ஆள வேண்டும், தமிழ்நாட்டில் அதுக்கு உண்டான வேலைகள்லாம் நாங்கள் செய்வோம். என்ன செய்றீங்க? இந்த மாதிரி gst கேட்டீங்கன்னா கூட உங்க சைடு ஏதோ ஒரு நல்லது நடக்குதுன்னு எட்டி பார்க்கலாம். மத கலவரத்தை தூண்டிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்கள் எல்லாம் கொச்சைப்படுத்தும்படியாக ஹனி டிராப்பிங் பண்றீங்க. இதுதான் உங்களுக்கு வேலை. இந்த திருச்சி சூர்யாவை வச்சு கெட்ட கெட்ட வார்த்தையில எல்லாரையும் திட்ட வேண்டியது, அப்புறம் நமிதா போன்ற பலரை கூட்டு வந்து மேடைகளை நிலைக்க வச்சு கூட்டம் சேர்க்க வேண்டியது. இதுதான் பிஜேபி அரசியல். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தாம் அந்த நிதியாண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு நிதியாண்டு வரை டோட்டலா இந்தியாவுல தமிழ்நாட்டுல மட்டும் வசூல் பண்ணப்பட்ட gst தொகை, தமிழ்நாட்டுலனா தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்களும் நானும் சேர்த்துதாங்க டோட்டலா வசூல் பண்ணப்பட்ட gst தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஜீரோ ஆறு லட்சம் கோடி ரூபாய். இதுல நமக்கு எவ்வளவு திருப்பி கிடைச்சிருக்கு இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் தான் திருப்பி கிடைச்சிருக்கு. மீதி மூணு லட்சம் கோடி ரூபாய் நம்ம கொடுத்த வரி பணத்தை இவங்க gst என்ற பேரில் கொள்ளையடித்து விட்டு வாங்கி வச்சுவிட்டு அதை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மற்றும் வட மாநிலங்களை டெவலப் பண்றதுக்கும் செலவு பண்றாங்க. இப்பொழுது நம்ம பேசிக்கிட்டு வர மாதிரி நம்மளுடைய வரி பணத்தை பிடுங்கிட்டு நம்மளுடைய குறவழியை நெரிச்சுக்கிட்டு இருக்குது இந்த ஒன்றிய அரசாங்கமானது, இந்த பிஜேபி அரசாங்கமானது. தென்னிந்தியாவில இருந்தா அதிகமான வரி பணங்கள் போய் கொண்டிருக்கிறது, gst வரி போகுது. ஆனா அதையெல்லாம் வாங்கிட்டு நமக்கு திருப்பி சரியான பங்களிப்பை, நேர்மையான ஈக்குவலான பங்களிப்பை நமக்கு கொடுக்கறது கிடையாது. நம்மளுடைய குறவழியை நெரிக்கிறாங்க, நெரிச்சு நம்மளை பொருளாதார ரீதி ரீதியாக நம்மளை முடக்குறாங்க. தென்னிந்தியாவை வந்து அதாவது ரொம்ப ஏழ்மையான ஒரு மாநிலங்களாக அதை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட பிஜேபி ஆளாத மாநிலங்களை குறிவைத்து தாக்குகிறது இந்த பிஜேபி. பொருளாதார ரீதியாக நம்மளுடைய மாநிலங்கள் இந்த இடத்துல வந்து தோய்ந்து போகணும், மாநில அரசாங்கம் தோய்ந்து போகணும், மாநில மக்கள் தோய்ந்து போகணும், பிஜேபியை தேர்ந்தெடுக்காவிட்டால் மாநில மக்களுடைய குறவழியை நெரிப்போம் அப்படிங்கிற நிலைமையில தான் gst தொகையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இரண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரைக்கும் ஆறுல எல்லாம் இவங்க ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சுன்னா இவங்களுடைய திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது மா அதாவது நாடாளுமன்ற அந்த எம்பியினுடைய எண்ணிக்கைகள் அந்த சீட்டுகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஏற்கனவே இவங்க ப்ரொபோசல் வச்சிருக்கிறாங்க. இந்த சீட்டுகளை எப்படி அதிகப்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவுல நமக்கு முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு இருக்குதுன்னா அதை அப்படியே விட்டுருவாங்க, அதிகபட்சம் ஒன்னு ரெண்டு நமக்கு அதிகப்படுத்துவாங்க.
ஆனா வட இந்தியாவுல மிகவும் அதிகமான நிலைமையில அந்த எம்பி சீட்டுகளை ரொம்ப அதிகப்படுத்துவாங்க, விரிவுபடுத்துவாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை விரிவுபடுத்துவாங்க. அப்படி விரிவுபடுத்தும் போது என்ன நடக்கும்னா, தென்னிந்தியாவுல நம்ம அதாவது இந்த ஒன்றிய அரசாங்கமானது ஓட்டு வாங்கினாலும் சரி, எம்பி ஜெயிச்சாலும் சரி, ஜெயிக்காட்டியும் சரி, வட மாநிலங்கள்ல மட்டுமே அவங்க போக்கஸ் பண்ணா போதும், தென்னிந்தியாவினுடைய சொற்ப எம்பியினுடைய நம்பர்ஸ் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த ஒன்றிய அரசாங்கமானது, இந்த பிஜேபி அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்க திட்டமிட்டுள்ளது. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒன்பது எம்பி நான் நார்த் இந்தியாவில் அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டினுடைய இந்த முப்பத்தி ஒன்பது எம்பியினுடைய சீட்டு தேவையில்லை உங்களுக்கு. இதனுடைய இதுக்காக அவங்க உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் காலனி ஆதிக்கத்தை உண்டு பண்ணினது போல நம்ம கிட்ட இருந்து வரி பணத்தை சுரண்டி இவங்க சாப்பிடுவாங்க, நார்த் இந்தியாவுக்கு இந்த டெவலப்மெண்ட் கொடுப்பாங்க, சவுத் இந்தியாவை கைவிடுறாங்க. இந்த சூழ்நிலையில நம்மளுடைய அரசியல் செல்வாக்கையும் பூஜ்ஜியமாக்குவது, இதையெல்லாம் மறைப்பதற்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் மத அரசியலை பேசிக்கொண்டு அறநிலைத்துறையை நாங்க உடைச்சிருவோம், நாங்க இதை செஞ்சிருவோம், அதை செஞ்சிருவோம், திராவிட மாடல் ஆட்சி என்பது பொய்யான ஆட்சி, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுறாங்க. பரவாயில்ல, அவங்க பேசக்கூடிய கருத்தில் உண்மை இருந்தாலும் பொய் இருந்தாலும் என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம். ஆனால் நமக்கு வர வேண்டிய பொருளாதார ரீதியாக நம்மளுடைய உரிமையை அவங்க கேட்டு வாங்கி தர வேண்டியதானே? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள், ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் கிட்ட கேட்க வேண்டியதானே, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய gst தொகையை தாங்கன்ட்டு. அப்ப நீ வந்து தமிழ்நாட்டை நெருக்குவது, அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய குரவலையை நெருக்கி அவங்ககிட்ட இருக்க வசூல் பண்ணக்கூடிய gst தொகையெல்லாம் தெரிஞ்சுமே கூட தமிழிசை போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள், வானதி போன்றவர்கள், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், இன்னும் பலர் தன்னை தமிழன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பல பிஜேபி தலைவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இதைதான் மக்கள் உணர வேண்டும். பிஜேபி ஆனது தமிழ்நாட்டுக்கு பண்ணக்கூடிய, தென்னிந்தியாவுக்கு பண்ணக்கூடிய துரோகங்களை பற்றி சொன்னால் இங்கு உள்ள பிஜேபியை சார்ந்த ஒவ்வொரு நபர்களும் என்ன பேசுகிறீர்கள் என்று பார்க்கும்போது, அதாவது இவங்க ஆன்டி பிஜேபின்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ஆன்டி இந்தியன், ஆன்டி நேஷனலிஸ்ட் என்று சொல்லுகிறீர்கள். ஆக்சுவலா ஆன்டி இந்தியன், ஆன்டி நேஷனலிஸ்ட் யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லா மாநிலத்தையும் சமமாக பாவித்து எல்லா மாநிலத்தினுடைய வளர்ச்சியும் அதாவது அந்த வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட வேண்டியவன் தான் ஒரு சரியான ஒரு தலைவனா இருக்க முடியும். ஆனால் தனக்கு தேவையான தான் ஆளக்கூடிய மாநிலங்கள் மட்டுமே சிறப்பா இருக்கணும், குஜராத் மட்டுமே சிறப்பா இருக்கணும், பீகார் மட்டுமே சிறப்பா இருக்கணும், மத்திய பிரதேசம் மட்டுமே சிறப்பா இருக்கணும், உத்தரப்பிரதேசம் மட்டுமே சிறப்பா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த மக்களாகிய நீங்கள், இந்த காணொலியை காணக்கூடிய நீங்கள் தான் விடை தரணும். இதை பத்தி நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அதாவது யார் ஆன்டி இந்தியன், யார் ஆன்டி நேஷனலிஸ்ட் அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். பிஜேபி எதிர்த்தால் அவன் ஆன்டி இந்தியன் அப்படிங்கிறது உண்மையான கருத்தா, அல்லது எல்லா மாநிலத்திற்கும் சமமாய் எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறவன் உண்மையான தலைவனா, பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் உண்மையான தலைவர்களா அப்படிங்கிறதை நம்ம நிறுத்தி நிதானமா பகுத்தறிந்து ஆராய வேண்டியது அவசியமா இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அவற்றை நாங்கள் உண்மையோடும் நாங்கள் மனசாட்சியோடும் ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி.